வணக்கம். இன்றைய செய்திகள். திமுகவில் மூலவர், உற்சவர் எல்லாமே முதலமைச்சர் stalin தான். சட்டசபை தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டுகள் வழங்குவது போன்ற சூழல்களுக்கு உண்டான தீர்வை அவர் காண்பார். திமுக ஆட்சி ஆத்திகர்களாலும் நாத்திகர்களாலும் கொண்டாடப்படக்கூடிய ஆட்சி. பாஜகவால் ஓரம் கட்டப்பட்டவர் annamalai. நாத்திகவாதி போல் முதல்வர் நாடகமாடுகிறார் என பேசுவதில் ஆச்சரியம் எதுவும் இல்லை என்று அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கூறியுள்ளார். தமிழக அரசின் எரிசக்தித்துறை முதன்மை செயலர் பியூலா வெங்கடேசன் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று உயிரிழந்துள்ளார். கொரோனா காலத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளராக பணியாற்றி தினசரி கொரோனா பாதிப்பு பட்டியலை வெளியிட்டார். கடைசியாக எரிசக்தித்துறை முதன்மை செயலராக இருந்த அவர் மூளை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவ விடுப்பில் சென்றார். கடந்த இரண்டு மாதங்களாக மருத்துவமனையிலும் வீட்டில் இருந்தபடியும் சிகிச்சை பெற்று வந்தார். சென்னை தேனாம்பேட்டை அப்பல்லோ புற்றுநோய் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். பியூலா வெங்கடேசன் மறைவுக்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க stalin உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். முதலீட்டாளர்களுக்கு அதிக வட்டி தருவதாக அறுபது கோடி ரூபாய் வரை மோசடி செய்த சென்னை முகப்பேரைச் சேர்ந்த ஏஆர்டி ஜுவல்லர்ஸ் மற்றும் நிதி நிறுவன அதிபர் ராபினின் நெருங்கிய தோழி உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகளிடம் நெல் மூட்டைக்கு நாற்பது ரூபாய் கட்டாய வசூல் செய்வதை தடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் அரசு கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் மேலும் எண்ணூற்று எண்பத்தி ஓரு கௌரவ விரிவுரையாளர்களை தற்காலிகமாக நியமனம் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். அரசு மருத்துவமனைகளில் மருந்துகள் தட்டுப்பாடு இருப்பதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனை, ஓமந்தூரார் மருத்துவமனை, கிண்டியில் உள்ள பல்நோக்கு மருத்துவமனை ஆகியவற்றில் உயிர்காக்கும் சிகிச்சைக்குரிய மாத்திரைகள் இல்லாததன் காரணமாக பொதுமக்கள் வெளியில் உள்ள தனியார் மருந்தகங்களில் ஆயிரக்கணக்கான ரூபாயை செலவு செய்து வாங்கும் நிலை உள்ளது. இன்ஃபுளுயன்சா காய்ச்சல், சிறுநீரக கற்களை அகற்ற பயன்படுத்தப்படும் மாத்திரைகள் மேற்படி அரசு மருத்துவமனைகளில் போதிய அளவில் இருப்பில் இல்லை. இது குறித்து மருத்துவமனை அதிகாரிகளிடம் தெரிவித்தால் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் தமிழ்நாடு மருத்துவ பணிகள் சேவை கழகம் சார்பில் வழங்கப்படும் மாத்திரைகள் விரைவில் காலியாகி விடுகின்றன என்றும் அரசு மருத்துவமனைகளுக்காக தனியாக ஒதுக்கப்படும் நிதியும் வெகுவாக குறைக்கப்பட்டுள்ளதால் மருந்துகள் தட்டுப்பாடு நிலவுகிறது என்றும் கூறுகின்றனர். சென்னையில் உள்ள பிரபலமான அரசு மருத்துவமனைகளிலேயே இதுபோன்ற நிலைமை இருக்கிறது என்றால் பிற மாவட்டங்களில் கிராமங்களில் உள்ள அரசு மருத்துவமனைகளை நினைத்து பார்க்கவே அச்சமாக இருக்கிறது. அனைத்து வகையான நோய்களுக்கு உரிய மருந்துகள் அரசு மருத்துவமனைகளில் இருப்பில் வைக்க முதலமைச்சர் மு க stalin உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் நிகழ் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவர்களின் பெயர் பட்டியலில் ஏதேனும் திருத்தங்கள் இருந்தால் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் மேற்கொள்ளலாம் என அரசு தேர்வுகள் இயக்ககம் தெரிவித்துள்ளது. திமுக கூட்டணி உடைய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி பகல் கனவு காண்கிறார். ஆனால் அவரது கனவு பலிக்காது, திமுக கூட்டணி உடையாது என்று அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக தயாராகிவிட்டது என்றும் அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். சென்னையில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாற்பத்தைந்தாயிரம் மரக்கிளைகள் வெட்டி அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கோவை மாநகராட்சி பகுதிகளில் ஜெர்மன் தொழில்நுட்பத்தில் நூறு இடங்களில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சுதந்திர தினத்தன்று பிரதமர் மோடி தேசிய கொடி ஏற்றுவதை தடுப்பவருக்கு பதினோரு கோடி ரூபாய் பரிசளிப்பதாக கூறியதுடன் நம் நாட்டின் இறையாண்மைக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக காலிஸ்தான் பயங்கரவாதி குர்பத்வந்த் சிங் பன்னூன் மீது என் ஐ ஏ எனப்படும் தேசிய புலனாய்வு அமைப்பினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.